ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால ஒன்பதே காலுக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேங்க. காலையிலே எந்திரிச்சிட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தா டிவியில் வந்து காமெடி படம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டே அப்படியே போய் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்தால் சுடுதண்ணியை ஒரு செம்பில் ஊற்றி குடிச்சிட்டு அப்படியே ஒரு கிளாஸ் ஃபுல்லாக டீயை ஊற்றி குடிச்சிட்டு அப்படியே வெளியில் பார்த்தா வெயில் காலையில் பல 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 பலன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. கலையரசி அம்மா வந்து இட்லி மாவு இல்லை தோசை மாவு இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஊற வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் காலையில் சுடுகஞ்சி சாப்பிட்றதுக்கு சுடுகஞ்சி தக்காளி கொட்டையும் வச்சுட்டு கொஞ்சோண்டு சாதம் இது மிஞ்சி போச்சு, அந்த சாதத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அதை கிள்ளி கிள்ளி தட்டில் வச்சு வெயிலில் வச்சிருன்னு சொல்லிச்சு. அப்படியே டிவியை பார்த்துட்டே கிள்ளி கிள்ளி தட்டில் வச்சோன்னு சுபாவுக்கு பசி வந்துருச்சு. அந்த சுடுகஞ்சியை கொண்டு வா கலையரசின்னா சுடுகஞ்சியை கொண்டு வந்து அதில் தயிரை ஊற்றி உப்பை போட்டு நாலு சின்ன வெங்காயத்தை போட்டு பக்கத்தில் தக்காளி கூட்டம் நார்த்தங்காய் ஊறுகாயும் வச்சுச்சு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. காலையில் வாரத்தில் ஒரு நாள் சுடுகஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த இட்லி தோசையே டெய்லி சாப்பிடாம நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாவுல அன்றைக்கி அது மாதிரி செஞ்சுக்கலாம். நானும் கலையரசி சாப்பிட்டு அப்படியே மாடிக்கு போனோம். செம்ம வெயில் அடிக்குதுங்க. பதினோரு மணிக்கெலாம் எவ்வளோ வெயில் வந்துருச்சு பாருங்க. வத்தலை வெயிலில் காய வச்சாச்சு.